விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
வெறும் பதினான்கு நாட்களில் பதினைந்து லட்சம் பரிந்துரைகளை பரிசீலித்ததாக கூறும் பாஜகவின் தேர்தல் அறிக்கை குழுவுக்கு கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் கொடுக்க வேண்டும் என்று ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் காரைக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை நான்கு மாதங்களாக தயாரிக்கப்பட்டது. ஆனால் பாஜக தேர்தல் அறிக்கை பதினான்கு நாட்களில் தயாரிக்கப்பட்டது. மார்ச் முப்பதில் தான் ராஜ்நாத் சிங் தலைமையில் தேர்தல் அறிக்கை குழு அமைக்கப்பட்டது. பதினான்கு நாட்களிலேயே தேர்தல் அறிக்கை வெளியிட்டுள்ளது. பதினான்கு நாட்களில் பதினைந்து லட்சம் பரிந்துரைகளை பரிசீலித்ததாக சொல்கிறார்கள். இதற்கு அவர்களுக்கு கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் கொடுக்க வேண்டும். மத்திய அரசின் நடப்பு திட்டங்களை புதிய திட்டங்களாக சொல்லியுள்ளார்கள். பாஜக தேர்தல் அறிக்கையில் புதிய அறிவிப்புகள் எதுவும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் பொது சிவில் சட்டம் மற்றும் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று சொல்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது என்று விமர்சித்த சிதம்பரம், நாட்டில் ஏழ்மை ஏறத்தாழ அகன்றுவிட்டதாக பாஜக கூறுவதை ஏற்க முடியாது என்று தெரிவித்துள்ளார்.